அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவராக பொறுப்பேற்றார் எஸ்.கே.பிரபாகர். வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட உறுதி. பாலியல் வழக்கில் கைதான சிவராமன் உயிரிழந்ததை தொடர்ந்து அவரது தந்தையும் மதுபோதையில் கீழே விழுந்து பலியானதால் அதிர்ச்சி. சிவராமன் மற்றும் அவரது தந்தை உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் மூன்று மணி நேர மின்தடையால் கர்ப்பிணி தாய்மார்கள் கடும் அவதி. அரியலூர் அருகே என் எல் சி பொறியாளர் வீட்டில் ஆள் இல்லாத நேரத்தில் புகுந்து பதினைந்து பவுன் நகை, இரண்டு கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை. திருச்சி அருகே சாலையில் தீப்பிடித்து எரிந்து எலும்புக்கூடான தனியார் சொகுசு பேருந்து, நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய பயணிகள். நடிகர் விஜய் கட்சி கொடியில் தேர்தல் விதிகளை மீறி விலங்குகள் படம் இருப்பதாக கூறி சென்னை காவல் ஆணையரகத்தில் புகார். போராட்டம் நடத்திய மல்யுத்த வீராங்கனைகளுக்கான பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்படவில்லை என டெல்லி காவல்துறை விளக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு நூற்று அறுபது ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. ஷேக் ஹசீனாவின் சிறப்பு கடவுச்சீட்டை ரத்து செய்தது வங்கதேச அரசு. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்வதில் சிக்கல்.